வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது உளுந்து கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 49 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சம் 71 ரூபாய் 99 காசுகள் வரையிலும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 10,000 கிலோ பதிவானது. பண்ருட்டியில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 46 ரூபாய் 97 காசுகளுக்கும் அதிகபட்சம் 75 ரூபாய் 39 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கு வந்த அளவு 3000 கிலோ. அவலூர்பேட்டையில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 72 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 73 ரூபாய் 69 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கு வந்த அளவு 2000 கிலோ. விருதாச்சலத்தில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 63 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சம் 77 ரூபாய் 49 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கு வந்த அளவு 9000 கிலோ. தியாகதுர்க்கத்தில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 41 ரூபாய் 79 காசுகளுக்கும் அதிகபட்சம் 54 ரூபாய் 12 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கு வந்த அளவு 2000 கிலோ. திண்டிவனத்தில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 68 ரூபாய் 61 காசுகளுக்கும் அதிகபட்சம் 78 ரூபாய் 25 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு வந்த அளவு 12,000 கிலோ. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 36 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சம் 57 ரூபாய் 92 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு வந்த அளவு 15,000 கிலோ. விழுப்புரத்தில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 50 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 76 ரூபாய் 29 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கு வந்த அளவு 60,000 கிலோ. விக்கிரவாண்டியில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் 70 ரூபாய் 9 காசுகள் வரையிலும் அதிகபட்சம் ஒரு கிலோ உளுந்து 80 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதலானது. மொத்தம் 50,000 கிலோ விற்பனைக்கு பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.